போது சுவாசிக்கிறோம். அது நமது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்து, அதாவது வெறும் கிணத்து ஜலத்திலேயே குளிச்சா நம்முடைய தபஸெல்லாம் போயிடுறதுங்கிறார். அதனாலதான் ஒவ்வொரு பருவ காலத்திலையும் ஒவ்வொரு புண்ணிய காலங்களிலையும் புண்ணிய நதிகளில் நீராடி தான தர்மங்கள் செய்து நாம் பயன்பெற்று நமது முன்னோர்களை குறித்து தர்ப்பணாதிகள் போக்குவரத்து செய்தல், அது சார்ந்த காரியங்களை செய்தல், அனைவரையும் திருப்தி செய்தல், ஜீவித்து இருப்பவர்களுக்கு வறுமையில் இருப்பவர்களுக்கு வாரி கொடுத்தல். மனசுதான காரணம் எல்லாம். சந்தோஷங்கிறது தோயம்னு பேரு. தோயம்னாலே நீர். அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம அருந்தும் போதோ நம்முடைய உடல் பரம பவித்திரமாகிறது. அங்க அப்படி பிராணாயாமம் பண்ணி ஸ்நானம் பண்ணும் போதோ நம்முடைய இடை பிங்கலை சுஷும்னை இதெல்லாம் நல்லா வேலை பண்ணி நம்மளை பரிசுத்தமாக்கி நம்மளை புனிதப்படுத்துகிறது.